ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
முதல்ல எங்களோட மாநிலத்தின் மையக்குழு கூட்டம் இப்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் முக்கியமான தீர்மானம் ஒன்றை நாங்கள் வலிமையாக நிறைவேற்றி அனுப்புகிறோம். இது எது என்றால், இந்த அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் ஒரு மாணவி பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாகி இன்று வரை மாநில அரசின் மீது ஒரு நம்பிக்கையின்மையை ஏற்படுத்தி இருக்கிறது. எவ்வளவு போராட்டங்கள், மாநில அரசின் போராட்டங்களுக்கு அனுமதி, ஆனால் மாநில அரசின் கையாலாகத்தனத்தை எதிர்த்து பெண்களாகிய நாங்கள் போராடும் பொழுது நான் உட்பட கைது செய்யப்பட்டு காவல்துறை எங்களை கைது செய்து, நாங்கள் மட்டுமல்ல எந்த கட்சியின் நிர்வாகிகள் போராடினாலும் அவர்களையெல்லாம் கைது செய்து கஸ்டடியில் வைத்து இந்த மாதிரி ஒரு ஜனநாயகத்திற்கு எதிரான எல்லா கட்சிகளுக்கும் போராடுவதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு தொடர்ந்து கைதுகளை செய்து ஒரு அடக்குமுறையை இந்த மாநில அரசு மேற்கொண்டு வருகிறது. இன்றைய தினம் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் மெதுவாக அவர் ஆதரவாளர் என்று சொல்லும் அளவிற்கு இன்று நிலைமை இருக்கிறது. அண்ணா நகரில் ஒரு பாலியல் குற்றச்சாட்டு எந்த அளவிற்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. மாநில அரசின் மீது நம்பிக்கை இல்லாமல் வழக்காடு மன்றமே அதற்காக விசாரணையை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இங்கே மாநில அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால் இங்கே உயர் விசாரணையான சிபிஐ விசாரணை வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி சட்டம் ஒழுங்கை பொறுத்தமட்டில் குற்றவாளிகள் எல்லாம் சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள், தலைவர்கள் எல்லாம் கைது செய்யப்படுகிறார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, அடக்குமுறை இந்த திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை வலிமையாக நாங்கள் இப்பொழுது பதிவு செய்கிறோம். இந்த மாநில எங்களது மையக்குழு கூட்டத்தில் எங்களது அகில பாரத பொறுப்பாளர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் முன்னிலையில் நாங்கள் இதை வலிமையாக பதிவு செய்கிறோம். சட்டமன்றத்தில் உள்ளதை நீங்கள் சொல்றீங்க. சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வுகளை பற்றி சட்டமன்ற உறுப்பினர் Vanathi அவர்கள் சொல்வார்.
சட்டப்பேரவையிலே சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் அத்தனை அரசியல் கட்சிகளும் கொண்டு வந்தார்கள். அதற்கு பதிலளித்து பேசிய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பதிலுரையில் அந்த வழக்கு தொடர்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விசாரணையை பற்றி அளவாக குறிப்பிட்டுவிட்டு எந்த தொடர்பும் இல்லை என்று அவருடைய ஆட்சியினுடைய அமைச்சர்கள் சொன்னதையெல்லாம் மாற்றி கைது செய்யப்பட்டவர் எங்களுடைய அனுதாபிதான் என்று தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவருடைய பதிலுரையில் இந்த வழக்கிற்கு சற்றும் பொருத்தமில்லாமல் பல்வேறு தகவல்களை எல்லாம் அதில் கொண்டு வந்து சேர்த்துறார். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு சம்பந்தமா நிறைய பதில் சொல்றார். மக்கள் உங்களுக்கு ஆட்சி அமைக்க அதிகாரம் கொடுத்திருக்கிறார்கள், நீங்கள் என்ன தமிழகத்தை பெண்களுக்கு பாதுகாப்பு செய்திருக்கிறீர்கள் என்பதை பற்றி கூறுவதை விட்டு பெரும்பான்மையான நேரம் அவர் முன்னால் இருந்த கட்சியினுடைய அவருடைய செயல்பாட்டை பற்றி தான் அதிகமாக குறிப்பிட்டிருந்தார். அதே போல முதல் தகவல் அறிக்கை தொழில்நுட்ப பிரச்சனை காரணமா மத்திய அரசு தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னார். அதுல ஒரு சில அமைச்சர்கள் கவர்னர் மீது பழி சொல்கிறார்கள். எதனால? பல்கலைக்கழக வளாகத்துல துணைவேந்தர் நியமனத்துல பிரச்சனை இருக்குது, அதனால இது காரணம் கவர்னர். பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள நடந்ததால துணைவேந்தர் பிரச்சனை இருக்கிறதால கவர்னர் பொறுப்பேற்க வேண்டும் என்றால் பொது இடங்களில் நடக்கின்ற அத்தனை பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கும் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தான் அவர் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். ஏன் இதை தவிர்க்கிறாங்க? வேண்டுமென்றே இந்த கவர்னர் விஷயத்தை கூட மக்களுக்கு எந்த பிரச்சனைகளை பற்றி விவாதிக்க வேண்டுமோ சட்டப்பேரவையில அதை பற்றிய தகவல்களை, அதை பற்றிய விவாதம், இதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக சம்பந்தமே இல்லாத பதில்களை மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இன்று சட்டப்பேரவையில் தெரிவித்திருக்கிறார். அந்த பதிலிலே எங்களுக்கு திருப்தி இல்லை. முன்னாடியே இவங்க சொன்ன மாதிரி, டாக்டர் Tamilisai அம்மா சொன்ன மாதிரி சிபிஐ விசாரணை வேண்டும் என்பதை பாரதிய ஜனதா கட்சி வலியுறுத்துகிறது. நன்றிங்க.
சிபிஐ விசாரணை எந்த அளவுக்கு இந்த வழக்கை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இதுல குறிப்பாக மாநில அரசின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்வதற்கு காரணம், இன்று முதலமைச்சர் தொடர்ந்து குற்றம் சாட்டி கொண்டிருந்தோம், இது திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தொடர்புடையவர் என்று. இன்று அனுதாபி தான் அப்படின்னு சொல்றாரு. அனுதாபி மேலேயே முதலமைச்சருக்கு இவ்வளவு அனுதாபம் இருந்ததுன்னா அப்போ அவங்க முக்கியமானவர்களெல்லாம் கூட உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டாடி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தொண்டராக இருந்தால் எவ்வளவு தொண்டராக இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அனுதாபின்னு முதல் சொல்றாங்க, எனக்கு ஒன்றும் சம்பந்தமே இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் இப்ப அனுதாபின்னு கொண்டு வராங்க. நாளைக்கு நாம ஏற்கனவே உறுதி செய்ய முடியும் அவங்க அந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்று. ஆக அப்படி இருக்கும் பொழுது பெண்களின் பாதுகாப்பிற்கு தமிழக அரசு எந்தவித தீவிர நடவடிக்கையும் எடுக்காது என்பதற்கு எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. அதனால் இன்றைய தினத்தில் சிபிஐ என்கொயரி வேணுன்றது மட்டும் இல்லை, எதிர்கட்சிகளின் குரல் வலை ஏன் நசுக்கப்படுகிறது, அமுக்கப்படுகிறது? ஏன் ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு கூட குரல் எழுப்புவதற்கு கூட நீங்கள் அனுமதி மறுக்கிறீர்கள்? அப்படி என்றால் இங்கே என்ன ஜனநாயகம் இருக்கிறது? இங்கே எல்லா தலைவர்களும் சொல்லிவிட்டாங்க தான் முதல் சொல்ல ஆரம்பிச்சு அவசர நிலை இருக்கிறதா என்று. ஆக இன்று அந்த அளவிற்கு அவசர நிலை போல எல்லாரின் குரல் வலைகளும் நெரிக்கப்படுகிறது. ஏன்? முதலமைச்சர் அவர்களும் ரொம்ப சாஃப்டா இதை ஹேண்டில் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால அவர் இன்னும் தீவிரமாக இருக்க வேண்டும். எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. பெண்கள் எல்லோரும் தமிழக அரசின் மீது நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் வலிமையாக பதிவு செய்கிறோம்.
மேடம், அதே போல சிஎம் பேசும்போது 24 மணி நேரத்துல குற்றவாளி அரெஸ்ட் பண்ணிட்டோம், எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டோம்னு சொல்லி சொல்றாரு. அதே போல இன்னொரு விஷயம் சொல்றாரு, இந்தியாவிலேயே பாதுகாப்பா இருக்கக்கூடிய இடம் சென்னையும் கோவையும் தான் பெண்களுக்குன்றாரு.
இது நாங்கள் என்ன சொல்றது? மக்கள்கிட்ட தான் கேட்கணும். சென்னையும் கோவைன்னா அப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நிகழ்ச்சி இது ஒரு குற்றம் நடைபெறவே இல்லையா? அப்போ இதை ஒரு குற்றமாக எடுக்கலையா அவரு? ஆக இதை பாதுகாப்புன்னு நினைக்கிறாரா? பாதுகாப்பாக பாலியல் குற்றங்கள் நடக்கிறதுன்னு நினைக்கிறாரா? இது ரொம்ப கடுமையான வார்த்தைகள். இப்போ சென்னையும் கோவையும் தான் காப்பணும். அப்போ மற்ற மாநிலம், இப்போ திருநெல்வேலியில் ஒரு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. தர்மபுரியில் ஒரு பள்ளி மாணவியே பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார்கள். வேலூர்ல. ஆக இன்னைக்கு நாங்கள் பிளாட் போட்டுக்கிட்டு இருந்தால் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டமும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாவட்டமாகத்தான் இருக்கிறது என்பதை நாங்கள் பதிவு செய்கிறோம். அதனால முதலமைச்சர் இதோ இது ரொம்ப அது மாதிரி உயர்கல்வித்துறை அமைச்சர் இது ஒரு சாதாரண தனிப்பட்ட நிகழ்வு, இதை ஏன் அரசியலாக்குகிறீர்கள் என்று கேட்பதெல்லாம் சரியானது அல்ல. ஆக பெண்கள் மீது உள்ள அக்கறை இல்லாமல் இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் பெண் தலைவர்கள் எல்லாம் வலிமையாக பதிவு செய்கிறோம். அதான் எங்களோட தீர்மானம்.
மேம், அந்த அண்ணா நகர் சிறுமி
நாடிய பிறகு சிபிஐ நீதிமன்ற சட்டத்தை நாடிய பிறகு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ண சொல்றாரு. இப்ப சிபிஐ என்கொயரி மீண்டும் கேட்டிருக்கீங்க. ஏன்னா முதலமைச்சர் வந்து சிம்பத்தைசர்னு சொன்னதுனால மீண்டும் நீதிமன்றத்தை நாடுவதற்கான
அது கட்சி முடிவு பண்ணும்.
கட்சி முடிவு பண்றோம்.
அது கட்சி முடிவு பண்ணும்.
அதே போல அவர் சொன்னாரு.
நாங்கள் அதை லீகலாக அப்ரோச் பண்ணலாமான்னு கட்சி முடிவு பண்றோம். இப்போ நாங்கள் முடிவு பண்றோம்.
இன்னைக்கு எங்களை கட்சியுடைய இளைஞரணிக்காரங்க போராட்டம் நடத்தியிருக்காங்க. அவங்கள வந்து கைது பண்ணி கொண்டு போய் உள்ள வச்சிருக்காங்க. அதாவது ஜனநாயக ரீதியாக ஒரு அரசியல் கட்சிகளுடைய குரலை கூட கேட்பதற்கு இந்த அரசு தயாராக இல்லை என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது.
நேற்று திமுக கழகத்தின் ஆர்ப்பாட்டத்திற்கு எப்படி அனுமதி கொடுத்தீங்க? ஏன் யாரையும் கைது செய்யல? அப்ப எங்களை ஏன் கைது செஞ்சீங்க? அப்போ திமுக ஆர்ப்பாட்டம் நடத்தினால் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும், பாஜக ஆர்ப்பாட்டம் செய்தால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும். இது என்ன நியாயம் என்றே எங்களுக்கு தெரியவில்லை. முதலமைச்சர் பதில் சொல்லட்டும். நன்றி.
மேம், அதே மாதிரி இந்த அண்ணா நகர் சிறுமி விவகாரத்துல, அண்ணா நகர் சிறுமி வழக்குல கைதானவர் வந்து அதிமுக காரர்கள்
பொள்ளாச்சி
இல்லை, எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் குற்றவாளி குற்றவாளி தான்.
சொல்றாங்க.
அதில் என்னமோ நாங்கள் வந்து இந்த கட்சின்னா அந்த கட்சி இல்லை. பெண்கள் மீது பாலியல் பலாத்காரம் மட்டுமல்ல, அடக்குமுறையை ஏவி விடுபவர்கள் எந்த கட்சியாக சார்ந்தாலும் குற்றச்சாட்டு குற்றம் தான்.
மேடம், அதே போல சட்டப்பேரவையில மேடம் யார் அந்த சார் மேடம்
சரிப்பா, நாங்கள் ரிசல்யூஷன் பாஸ் பண்ணுறோம்.
அவ்வளவுதான் சொல்லியாச்சுங்க.
மேடம்.
வாங்க.